ஏகா வணக்கம் and welcome back to my channel. உங்க வீட்டில் ஒரு பழைய பட்டு புடவை இருக்கா? எப்பெல்லாம் எனக்கு புது பட்டு புடவை வாங்கி தர வீட்டில் சண்டை போடுறாங்களா? எஸ், இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட பழைய பட்டு புடவை எப்படி இருந்தாலும் சரி அண்ணங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா கை நிறைய பணத்தை அனுப்பிச்சு விட போறாரு. நம்ம
நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து கலெக்ஷன் பண்ணிக்குவோம்.
ஓ, நீங்களே போய் வாங்கிப்பீங்களா?
கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, சென்னை அனைத்து ஊருக்குமே வந்து சாரீ வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு செஞ்சால் போதுங்க.
ஓ ஓ
அதை நம்ம நேரில் பார்த்துட்டு சாரீ ஒரிஜினலாக என்னன்னு பார்ப்போங்க.
ஓகே
பார்த்தா நமக்கு தெரியும்.
ஓ
ஓகேன்னா நம்ம நேரில் வீட்டிலே போய் கூட கலெக்ஷன் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு உள்ள அமௌண்ட்டை கையிலே கொடுத்து வந்துடுவோம். நம்ம வந்து இந்த கல்லில் தேய்ச்சி பார்ப்போங்க.
ஓகே
கஸ்டமருக்காண்டு நம்ம தேய்ச்சி பார்த்து இந்த சாரீ இருக்குன்னா இந்த ஜருகையை வந்து பிடிச்சி இதில் தேய்ச்சி பார்த்தா ஒயிட் கலர் வருங்க.
ஓகே ஆஹா
இது வெள்ளி ஜருகை. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சோம்னா
ஆஹா ஓகே ஓகே கலர் கலராக வருதுங்களே.
சிவப்பு கலர் வருது.
ஆ ஓகே,
சிவப்பு கலர் காப்பர் கலர் வந்தால் இது செம்பு புடவை.
செம்பு புடவை.
இந்த சாரீ வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பது நூறுரூவா கொடுப்பாங்க.
ஓகே ஏகா வணக்கம் and welcome back to my channel. உங்க வீட்டில் ஒரு பழைய பட்டு புடவை இருக்கா? எப்பெல்லாம் எனக்கு புது பட்டு புடவை வாங்கி தர வீட்டில் சண்டை போடுறாங்களா? எஸ், இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட பழைய பட்டு புடவை எப்படி இருந்தாலும் சரி அண்ணங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா கை நிறைய பணத்தை அனுப்பிச்சு விட போறாரு நம்ம காஞ்சிபுரம் பட்டு சென்டர். ஸோ இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்கு, என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க, முக்கியமான விஷயம் நான் சொல்ற ஊர்ல நீ இருந்தீங்கன்னா நேராக உங்ககிட்டே வந்து புடவையை வாங்கி பணத்தெல்லாம் கையில கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
சூப்பர்ண்ணே. காஞ்சிபுரம் பட்டு சென்டர் இப்போ பல வீட்டு வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குன்னா எப்போ பார்த்தாலும் பழைய பட்டு புடவையே வச்சிருக்கிற ஒரு புது புடவை கூட வாங்கி தர மாட்டியா அப்படின்னு நிறைய இடத்துல கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு.
சரி. ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ பழைய பேர் பழைய பட்டு புடவையில வச்சிருக்காங்க.
ஆமாங்க சார்.
இந்த வீடியோ செமையா இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பட்டு புடவை உங்ககிட்ட கொடுத்தா பணம் தரேன்னு சொல்றீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கடைக்கு எப்படி வரணும்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார். ஓகே சார். சரி, ஓகே சார். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்லேருந்து சார், ரெயின்போ பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் பாரத் எலக்ட்ரிக்கல் பக்கத்தில் கடை இருக்குது சார்.
ஆப்போசிட்ல ஓகே ஓகே அதாவது நம்ம கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே வந்தீங்கன்னா ரெயின்போ பஸ் ஸ்டாப் இருக்கும்.
காஞ்சிபுரம் பட்டு சென்டர்.
பாலம் ஏறுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் பட்டு சென்டர் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு லொக்கேஷன் கீழே தரேன், நம்பர் தரேன், அவர் கூப்பிடுங்க, அவரே உங்களை கூப்பிட்டு வந்து கடையில் விட்டுருவாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி பட புடவை கொடுத்தா நீங்கள் பணம் தரேன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், வாங்கிக்கலாம் சார்.
இப்போ இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் பட்டு புடவை வச்சிருக்காங்க, அது சில பேருக்கு ஒரிஜினலாலும் தெரியாது, டூப்ளிகேட்டாலும் தெரியாது.
கண்டிப்பாக.
அதை நீங்கள் எப்படி பார்த்து எடுப்பீங்க ஃபர்ஸ்ட் அது எனக்கு சொல்லுங்கண்ணா.
அதனால் வந்து
அதுக்கு முன்ன இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பணம் கொடுப்பீங்களா, இல்லை வெளியூர் மக்களுக்கு பணம் தருவீங்களா?
ம் அப்படி இல்லை சார், நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து கலெக்ஷன் பண்ணிக்குவோம்.
ஓ, நீங்களே போய் வாங்கிப்பீங்களா?
கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, சென்னை அனைத்து ஊருக்குமே வந்து சாரீ வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு செஞ்சால் போதுங்க.
ஓ ஓ
அதை நம்ம நேரில் பார்த்துட்டு சாரி ஒரிஜினலாக என்னன்னு பார்ப்போங்க.
ஓகே
பார்த்தா நமக்கு தெரியும்.
ஓ,
ஓகேன்னா நம்ம நேரில் வீட்டிலே போய் கூட கலெக்ஷன் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு உள்ள அமௌண்ட்டை கையிலே கொடுத்து வந்துடுவோம்.
இது புதுசாக இருக்கு. நான் கூட ஒரு ரெண்டு மூணு ஊர் தான் வருவார்னு நினச்சேன். இவர் போகிற லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. ஸோ இந்த ஊராக இருந்தாலும், இவர் சொல்கிற ஊரில் எந்த ஊராக இருந்தாலும் உங்கள் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து அமிச்சிங்கன்னா போதும், செக் பண்ணிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டு அவரே கொண்டு வந்து கையிலேயே பணத்தை கொடுத்துருவாரு.
தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
ஓகேண்ணா, எனக்கு இப்போ இந்த புடவையை நான் கொடுக்க வரேனே, இது ஒரிஜினலா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க, எப்படி நீங்கள் எடுப்பீங்க, அதை மட்டும் எனக்கு.
ஓகே சார். ஆ அதனால தான் சார் நமக்கு வந்து இருபது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸு.
ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமாம், இருபது வருஷமாக இந்த லைனில் இந்த ஃபீல்டில் இருக்கனால சாரீ வந்து நமக்கு பார்த்தாவே தெரியும்.
ஓகே
இருந்தாலும் கஸ்டமருக்காக நம்ம வந்து இந்த கல்லில் தேய்ச்சி பார்ப்போங்க.
ஓகே
கஸ்டமருக்காண்டு நம்ம தேய்ச்சி பார்த்து இந்த சாரீ இருக்குன்னா இந்த ஜருகையை வந்து பிடிச்சி இதில் தேய்ச்சி பார்த்தா உங்களுக்கு ஒயிட் கலர் வருங்க.
ஓகே. ஆஹா,
இது வெள்ளி ஜருகை.
வெள்ளி ஜரிகை ஒயிட் கலரு.
ஆமாம், வெள்ளி ஜருகை வந்து ஜருகை வந்து நல்லா கெட்டி ஜருகை, பழசு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஜருகை தான் வரும்.
ஆஹா ஹா
ஆனால் பியூர் ஜருகை, பழசுலேயே வந்து நல்ல ஜருகை, கலர் நல்ல நல்லா ஒயிட் நல்லா பியூராக வரும்.
ம் ஓகே, பியூர். எப்படி பியூர் ஜரிகை நீங்கள்? அந்த ஒயிட் ஒரே கலர் வரதுனால. ஓகே
அதே பார்த்தா கலரும் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஜருகையோட ஒரு திக்னஸ்ஸு, அதோட அந்தோட கோட்ஸு, அதோட கலர்ஸ் பார்த்தே தெரியும்.
ஓகே, இப்படி பார்த்தாலே தெரியும் பாருங்க உங்களுக்கு. ஓகே, இதெல்லாமே ஜரிகையோட லிஸ்ட்டில் தான் வரும்.
ஆமாம், அந்த ஜருகைக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கிடைக்கும்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கிடைக்கும்.
இது நல்ல பழசுனா இதுக்கு இந்த உள்ள ரேட்டு அதிகமாக கிடைக்கும்.
ஓ ஓ
இதுலேயே வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் வருங்க.
ஓகே,
இப்போ இது ஜருகை தான். இப்போ இது வந்து ஜருகை தான். இது வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும்.
இருபது வருஷம்.
ஆமாம், இது தேய்ச்சாலும் ஒயிட்டு தான் வருங்க.
ஓகே.
ஆனால் இந்த ஒயிட்டு இந்த ஒயிட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கம்மி, புதுசு.
ஓ, இது ரொம்ப பழசுக்கு என்றைக்குமே மவுஸ் அதிகம்.
இது பழசு, கொஞ்சம் அதிகமாக ரேட்டு கிடைக்கும்.
ஓகே,
இந்த சேரீ வந்து புதுசு ஜருகை தான், இதுவும் புதுசு தான்.
புதுசு தான்.
இதுக்கு வந்து ஒரு நாங்கள் ஒரு ஏழாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு கொடுப்போம். இது
ஏழாயிரம். இப்போ இப்போ எனக்கு இது இது பழைய புடவை நான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க ஆமாங்க
எவ்வளோ ரூபா அப்ராக்சிமேட்டாக கொடுப்பீங்க நல்ல புடவையா இருந்தா?
சார். இந்த அதான் அதான் இந்த சேரீ வந்து நாற்பது வருஷம் இருக்குங்க.
ஆ
இந்த சேரீயோட ஜருகைக்கு வந்து ஃபுல்லாகவே ஜருகை தான் வரும்.
ஆஹா, ஓகே, இதெல்லாமே.
ஆமாம், முந்தானி, கிரைண்ட் கோடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும் இந்த சேரீ.
ஓ ஓ ஆஹா பன்னெண்டாயிரம் ரூபா. ஓகே ஓகே ஓகே.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். எல்லாமே ஜருகை, ஜருகை பியூர் ஜருகை.
ஓ ஓ ஓ ஓ
இது பழசுலேயே பியூர் ஜருகை, பியூர் வெள்ளி ஜருகை இது.
சரி சரி, ஓகே ஓகேண்ணே.
அதனால இதனால ரேட்டு கிடைக்கும். இது வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுங்க.
இது லேட்டஸ்ட்டு ஒரு பத்து வருஷம் இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி வர்றதுனால.
இதுலேயே வந்து இப்போ லேட்டஸ்ட் ஒரு இரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சேரீ இது போகும்.
ஆ ஓகே ஓகே,
இது போகும்னா அந்த அளவுக்கு போகாதுங்க. இது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும் இந்த ஜருகை
எனக்கு தெரிஞ்சு கிளியராக அமௌண்ட் சொல்கிற ஒரு மனுஷன் இவர் தான் நினைக்கிறேன். யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஆன்சர் பண்ணல. ஏன்னா இவ வரும் வாங்க கொடுக்குறோம். ஆனால் பரவாயில்ல, இந்த லேட்டஸ்ட் புடவையாக இருந்தால் கொஞ்சம் ரேட் கம்மியாக போகும், பழைய புடவை இருந்தால் நல்லா போகும்.
கம்மியாக போகுங்க. பழசு தான் அந்த ஜருகைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக எச்சா போயிடல. ஒரே மாதிரி வாங்க மாட்டோம்.
ஓகே ஓகே,
ஜருகை என்ன இருக்கும், ஜருகையோட குவாலிட்டி, ஜருகையோட பழசோட இது தரம், துணி அந்த அந்த ஜருகையோட அது அடர்த்தி கெட்டி, அதனால கெட்டி ஜருகா இருந்தால் ரேட்டு அதிகமாக கண்டிப்பாக எச்சாவே போகுங்க.
ஆஹா கெட்டி இருந்ததா கண்டிப்பாக போகும். ஓகே ஓகேண்ணே.
இதெல்லாம் வந்து காஞ்சிபுரம் பட்டு, ஒரிஜினல் பட்டு.
ஓகே
இது பட்டு தாங்க, இதில் கொஞ்சம் லேட்டஸ்ட் பட்டு.
ஓகே.
அதனால இது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும். ஏன்னா ஜருகை பார்த்தே தெரியும் உங்களுக்கு.
ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும். கொஞ்சம் மே லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப டார்க்காக இருக்குது, பிடிக்கிறதுக்கே டார்க்காக இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி தாங்க.
ஓகேண்ணே. இதெல்லாண்ணே?
இது சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் இது பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு சாரின்னு சொல்லுவோம்.
அப்பா என்ன ஃபுல்லாக ஜர்க்கியாக இருக்க மாட்டிருக்கு. ஓகே.
டிஷ்ஷு சாரீ.
ஆஹா.
இந்த சாரீ ஃபுல்லாகவே ஜருகை தான் வருங்க. கல்யாணத்துக்குலாம் எடுப்பாங்க.
அப்பா எண்டு வரைக்கும் ஜருகி தான் போலையே.
ஆமாங்க, எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே ஜருகை, எல்லாமே ஜருகை தான் வருங்க.
ஓகே.
இந்த சாரீ ஃபுல்லாக இருக்கனா வந்து நமக்கு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்குவோம்.
Thirty five thousand.
முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெடி பேமெண்ட்டு. ஏன்னா இது எல்லாமே ஜருகை தான், நீங்கள் நூலே வராதுங்க.
Okay ஓகே.
ஃபுல் ஜருகை, முந்தானிலேருந்து எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே ஜருகை வருங்க.
எல்லாமே ஜருகை தான். ஓகே
இதெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து முதலே எடுத்துருப்பாங்க, நல்ல சாரீ தான் எடுத்துருப்பாங்க. இந்த ஜருகைக்காண்டி வந்து வெள்ளி ஜருகை இது முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்குவோம்.
ஓகே ஓகே. முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம். அண்ணே இதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு இந்த ஒயிட்டை வச்சு பணம் கொடுத்துட்றீங்க.
ஆமாம், இது ஒயிட்டு பார்த்தீங்களா,
இப்போது நான் எப்படி இதை வரது? ஓகே காமிச்சிருங்க அதையே.
இது ஒயிட்டு வந்து பார்த்தீங்களா, இது ஜருகை.
ஓ ஓ ஓ ஓ
அதனால இது வந்து சாரீ டிஷ்ஷு சாரின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இருபத்தாயிரம் ரூபாய்க்கு போகுங்க.
இல்லைண்ணே, நான் வந்து கொண்டு வரேன் புடவை, அது எனக்கு தெரியுது பட்டு புடவை மாதிரி. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அது பட்டு புடவை இல்லைன்ட்டு. அது எப்படி டூப்ளிகேட் நான் கண்டுபிடிக்கிறேன்? நீங்கள் எப்படி கம்மி பண்ணி சொல்கிறீங்க ரேட்? அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா நான்?
அதான் சார், நம்ம வந்து அதான் நம்ம தான் இருபத்தஞ்சி வருஷமா இருபது வருஷமா இந்த இதில் இருக்கனால சாரீ பார்த்தாவே எங்களுக்கு எல்லாமே ஐடியா வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. வந்து கொடுத்துருவீங்க.
இது செம்பு புடவை, இது வெள்ளி ஜருகை, இது மட்டை புடவை, இந்த ஜருகையோட குவாலிட்டி எல்லாமே தெரிஞ்சுதான் நம்ம ரேட் சொல்லுவோம் கஸ்டமருக்கு.
ஓகே ஓகே
அவங்களுக்கு ஓகேன்னா நம்ம வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு புடவை வாங்கிக்குவோம்.
ஓகே ஓகே.
சாரீ கிழிஞ்சிருந்தாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் எடுத்துக்குவோம்.
ஓ கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல,
ஆனால் ஜருகையோட குவாலிட்டி, ஜருகையோட தரம்.
தர நல்லா இருந்தால் போதும்.
ஆமாம், இதே மாதிரி ஒவ்வொரு புடவை ஒவ்வொரு மாதிரி ஜருகை, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போவாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நம்ம புதுசு பழசு அப்படிலாம் வந்து பா பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
ஜருகை பழசாக இருந்தால் ரேட் அதிகமாக போகும், ஜருகை புதுசுனா அது கம்மியாக போகும்.
கம்மியாக போகும்.
வேணா அது அது மாதிரி தாங்க.
புடவை கொண்டு வரவங்க மன சங்கடப்பட்டுலாம் போக மாட்டாங்க, நல்லபடியாக கை கை வழியாக கை நிறைய.
எல்லாமே வாங்கிக்குவோங்க. செம்பு புடவையும் வாங்கிக்குவோம்.
ஓகே.
செம்பு புடவைனா ஒரு புடவை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்குவோம்.
ஆ ஆ
செம்பு புடவைனா அவங்க கஸ்டமர் தெரியாது, அது எப்படி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ஆமாண்ணா, எனக்கு அதை சொல்லுங்கண்ணா எப்படின்ட்டு.
செம்பு புடவைங்க அது.
செம்பு புடவை.
ம்
ஆனால் என்னை ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன், செம்பு புடவை இருந்தாலும் வாங்கிக்கிறீங்க.
வாங்கிக்குவோம்.
ஓ அதான். ஓகே.
இப்போ இந்த சேரீ பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சோம்னா
ஆஹா. ஓகே ஓகே. கலர் கலராக வருதுங்களே.
சிவப்பு கலர் வருது.
ஆ ஓகே.
சிவப்பு கலர் காப்பர் கலர் வந்தால் இது செம்பு புடவை.
செம்பு புடவை.
இந்த சேரீ வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பது நூறுரூவா கொடுப்பாங்க நம்ம கஸ்டமருக்காண்டி.
ஓகே.
ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா.
வரவங்க சும்மா போகாம பணத்தை கொடுத்து அனுப்புவீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு சேரீ ஐம்பது ரூபாய்க்கு போவோம். அது கொஞ்சம் நம்ம பார்ப்போம், ஜரு கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா அது நூறுரூவாய்க்கும் எடுத்துக்குவோம் செம்பு புடவை.
நூறுரூவாய்க்கு எடுத்துவீங்க. Okay okay okay.
ஆமாங்க, ஜருகு
ஸோ ஸோ இதில் தங்கச்சரிக்கை அந்த மாதிரி வெள்ளிச்சரிக்கை தான் மேக்ஸிமம் வரும் எல்லாத்துலேயுமே.
எல்லாமே வெள்ளி ஜருகை, தங்க கோட்டிங் மட்டும்தான் லேசாக வருங்க.
தங்க கோட்டிங் மட்டும் தான் வரும்,
அது பழசுனால கொஞ்சம் அதிகமாக வரும், புதுசு வர்றதுல இப்போ வராது.
வராது.
பீர் ஜரு வெள்ளி ஜருகை தான் வருங்க.
ஓகே ஓகே. ஸோ நீங்கள் வந்து செம்பு புடவை கொண்டு வந்தாலும் சரி, உங்களை கையை சும்மா அனுப்ப மாட்டார். ஐம்பதுக்கு நூறுரூவா கண்டிப்பாக இது பண்ணிடுவார்.
அதுவே பழைய பட்டு புடவையா இருந்து ஜரிகை நிறைய இருந்ததுனாலே இப்படி அள்ளிட்டு போற அளவுக்கு பணத்தை கொடுப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஓப்பன் டாக் கொடுத்தது இவர் தான். சில விஷயங்கள் இந்த மாதிரி தான் வாங்குறோம், இதுதான் பட்டு புடவை, இப்படிதான். இப்போ வெளியூர் மக்கள் பார்த்தாலுமே உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணா நீங்க அந்த புடவையெல்லாம் வாங்கி அவங்களுக்கான பணத்தை கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு சாரியை பார்த்தாவே தெரியுங்க.
தெரியும். ஓகே
ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தெரியும் இந்த சேரீ கண்டிப்பாக போகும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியுங்க.
ஓகே
ஏன்னா ஒரு சேரீ ரெண்டு சேரீ இந்த செம்பு புடையும் வந்து ஜருகு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
அது நேரில் நம்ம க அதனால தான் சொல்லுவோம், அந்த கல்லை தேய்ச்சி பார்த்துக்குவோம். தேய்ச்சி பார்த்து ஒயிட்டாக வந்தால் மட்டும் அங்கே போய் பார்த்துட்டு அவங்க என்ன ரேட்டோ அமௌண்ட்டு அங்கே கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகேண்ணே,
ஆனால் எல்லா சேரீயும் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பாக மேக்ஸிமம் ம்
அதான் ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும். ஏன்னா அவங்க கஸ்டமர் சொன்னாங்க வீட்டுக்கு வாங்க நிறைய சேரீ இருக்குனாங்கன்னா நாங்கள் நேரில் பார்த்துட்டு கூட செக் பண்ணிட்டு நல்ல புடவையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அமௌண்ட்டு அவங்கள்ட்ட நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்குவோம்.
பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
கண்டிப்பாக பண்ணிக்குவோம்.
இப்போ நம்ம மிஸ்டர் கேமராமேன் நம்ம சேனலில் பார்த்துட்டு கண்டிப்பாக நிறைய பேர் உங்களை நோக்கி படையெடுப்பாங்க, கால் பண்ணுவாங்க முக்கியமாக.
சரிங்க சார், அதான் அதான்
ஸோ கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தேவையான பணத்தை, அவங்களுக்கு கொடுக்குற ஜரிகைக்கான பணத்தை கொடுத்து அவங்கள கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம் சார்.
கால் டைமிங் எந்த டைமில் பண்ணால் நீங்கள் எடுப்பீங்க, எந்த டைமில் பண்ணால் எடுக்க மாட்டீங்க?
காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம் சார் கடை.
ஓகே, seven ஓ o'clock வரைக்கும் டைம்.
ஈவினிங் வந்து seven ஓ o'clock timing. ஆமாம், அது எந்த டைமாக இருந்தாலும் கடையில் தான் இருப்போம்.
ஓகே,
எந்த டைமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணாலும் சரி, கடைக்கு வந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு வர சொன்னாலும் சரி, இப்போ கஸ்டமருக்காக எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுப்பீங்க. முக்கியமான விஷயம், இந்த வீடியோ யாருக்குன்னா எந்த ஊராக இருந்தாலும் உங்கள் வீடு தேடி வந்து செக் பண்ணிட்டு புடவை எடுத்துட்டு ஸ்பாட் கேஷுங்க. அதாவது நான் நாளைக்கு அமுச்சு விட்றோம், நாளான்னைக்கு அமுச்சு விட்றோம்லாம் கிடையாது. புடவை எடுத்த உடனே அப்பயே ஸ்பாட் கேஷ் கையில் கொடுத்துருவாங்க. ஓகே, வருவாங்க, சிறப்பாக அனுப்பிச்சிருங்கண்ணே. நன்றிண்ணே.